உங்களை பார்த்து சொல்றார் என் மகனே என் மகளே நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறதுனால தினந்தோறும் காலையில் உங்களோட பேசுகிறார் காலையில உங்களை பலப்படுத்திட்டா அந்த நாள் முழுவதிலும் அந்த பலன் அந்த கிருபை உங்களை தாங்கி நடத்தும் இல்லை அதனால தான் அதிகாலையிலே ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் சரி இந்த நாளில் ஆண்டவர் என்ன வார்த்தை கொடுக்கிறார் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் அசனம் உன் வழியை கத்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் கத்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் உங்களை பார்த்து சொல்றார் என் மகனே என் மகளே நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் இல்லை ஒன்று வாய்க்க மாட்டேங்குது நான் செய்யறதெல்லாம் ஒன்று நடக்க மாட்டேங்குது சிலர் வந்து சொல்லுவாங்க எவ்வளோ முயற்சி பண்றேன் வேலைக்காக ஒன்னுல நிரந்தரமா இருக்க முடியல வாய்க்க மாட்டேங்குது எவ்வளவோ தொழில் செய்து பார்க்கிறேன் ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி ஒண்ணு நிரந்தரமா வாய்க்க மாட்டேங்குது மகளுடைய திருமண காரியமா எத்தனையோ பிரயாசம் எடுக்கிறோம் எத்தனையோ காரியம் பார்க்கிறோம் ஒண்ணு வாய்க்க மாட்டேங்குது நான் எடுக்கிற முயற்சியெல்லாம் தோல்வியில முடிகிறது அநேகருடைய மனதில உண்டாகிற சோர்வு இன்னைக்கு கூட நீங்கள் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல ஏன் காரியம் வாய்க்க மாட்டேங்குது ஜபந்தானா பண்றோம் விசுவாசிக்கிறோம் அப்படிலாம் எல்லாம் நீங்க நினைக்கிறீங்களா ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா முதலாவது உன் வழிகளை கத்தருக்கு ஒப்பு வைத்து கத்தர் மேல் நம்பிக்கையா இருக்கணும் அப்ப காரியம் வாய்க்கும் இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது எனக்கு சர்டிபிகேட் எல்லாம் இருக்குது ஆனாலும் ஏன் வாய்க்க மாட்டேங்குது உங்களுடைய சொந்த பலனையும் ஞானத்தையும் திறமைகளையும் நம்பி இருக்கிறீங்க அதான எனக்கு இதெல்லாம் காரியம் எல்லாம் செய்யறதுக்கு ஆட்கள் ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்கிறாங்க இதெல்லாம் இருந்தும் கூட பொண்ணு நடக்க மாட்டேன்னு சொன்னா மனிதர்கள் மீது வைக்கிற ஒரு நம்பிக்கை அப்ப நீங்க எதை நம்புறீங்க கத்தர் மேலையா மனிதர்கள் மேலயா யார் மேல நம்பிக்கை வைக்கிறீங்க யோசிச்சு பாருங்க அதுவும் வழிகளை கத்தர் கோப்பு கொடுக்கணும் நம்ம இஷ்டப்பட்ட ஒரு வழியில நடந்து கொண்டு கத்தர் வாய்க்க பண்ணணும்னா நடக்காரு கத்தருடைய வழிகளில் நடப்பதற்கு நம்முடைய வழிகளை ஆண்டோருக்கு ஒப்பு கொடுக்கணும் ஆண்டோருக்கும் பெரியமான வழியில் நடக்க நீ ஒப்பு கொடுக்கற அப்படி ஒப்பு கொடுத்து நீங்க காரிய அவர் மேல விசுவாசம் வைக்கும் போது வாய்க்க பண்ணுவா இதனால இன்றைக்கு முதலாவது உடைய வழிகளை யோசிச்சு பாருங்க கத்தருக்கு பிரியமான வழியில நடக்கிறீங்களா அவருக்கு சித்தமான வழியில போகிறீங்களா அல்லது நீங்கள் நினைக்கிற மாதிரி வாழ்றீங்களான்னு யோசிச்சு பாருங்க அப்ப ஆண்டு ஒப்பு கொடுங்க ஆண்டு ஒரு நீர் தான் நம்பிக்கை வாய்க்க பண்ணுவீன்னு விசுவாசிங்க ஹாரி வாய்க்கும் சீக்கிரத்தில் அற்புதத்தை காண்பீங்க ஆண்டவரே என் வழிகளை உங்களுக்கு ஒப்புவிக்கிறேன் உன் மேலும் நம்பிக்கையா இருக்கிறேன் நீ சொன்னபடி என் காரியத்தை வாய்க்கப்படுகிறீர் இன்றைக்கே ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்